அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
கடவுளுக்கு ஒரு பயனும் கிடையாது. கடவுளுக்கு யாராலையும் அர்ச்சனை பண்ண முடியாது. கடவுளுக்கு யாராலையும் ஆராதனை பண்ண முடியாது. ஆனால் சிலைக்கு பண்ணுறோம் இல்லையா? அது காரணம் நான் சிலை எப்பானா எனக்கு இந்த அர்ச்சனை பண்ணு, இந்த ஆராதனை பண்ணுன்னு சொல்லிச்சா? சொல்லலை. ஏழை என்ன பண்ணுவான், அவன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு அர்ச்சனை பண்ணுவான். பணக்காரன் என்ன பண்ணுவான், அவன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு அபிஷேகம் பண்ணுவான். அப்போது மனுஷனுடைய மனசுக்கு ஏற்ற மாதிரி அந்த செயல்கள் இருக்குதே தவிர இந்த செயலுக்கும் கடவுளுக்கும் தொடர்பே கிடையாது. மனிதன் தான் நம்ம அங்கே போகிறான். முக்திக்கு போனது யாரு? மனிதன் தானே போனான். அப்போ அவன் தானே அறிஞ்சிருப்பான். அதை போய் போவாதவன் எப்படி சொல்ல முடியும்? சொல்லுங்க. இப்போ ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அது ஒரு நோட்டீஸ் போடுவாங்க காரியத்துக்கு, வைகுந்த பதவி அடைஞ்சார் இல்லையா, கைலாச பதவி அடைஞ்சார் அப்படின்னு. இவங்க என்னமோ போய் இட்டுன்னு போய் விட்டு வந்த மாதிரி. அதனால மற்றவனால அறிய முடியாத விஷயம். ஒரு நான் படுத்துன்னுக்கிறேன், என் பிள்ளைங்கள்லாம் பக்கத்தில் இருக்கிறான், என் மனைவியெல்லாம் பக்கத்தில் இருக்கிறாங்க. ஆனால் என்னுடைய மரணத்தை அறிய முடியுமா? மரணத்தையே மனிதனால் அறிய முடியாதவன் மற்றது கைலாசம் போனா வைகுந்தம் போனான்னு எவனால் அறிய முடியும்? ஆனால் போனவன் யாரு? மனுஷன் தானே. அவன் தான் அறிய முடியும். ஆனால் அறியக்கூடிய ஆற்றல் மனுஷனுக்கு கிடையாது. ஆனால் மகானுக்கு உண்டு. மகான்கள் அறிஞ்சுதான் மனுஷனுக்கு சொல்லியிருக்கிறான். இப்போ ஒரு படிக்காத பாமரை மக்கள் இருக்கிறான், அவனுக்கு யார் படிப்பு சொல்லிக் கொடுக்க முடியும்? படித்தவன் தானே சொல்லிக் கொடுக்க முடியும். அது மாதிரி நம்மளை மாதிரி பாமரைங்களுக்கு சொர்க்கம் இருக்குது, நரகம் இருக்குது, இப்படிலாம் செயல் புரிஞ்சுக்கலாம், இதெல்லாம் வரும் அப்படின்னு மகான்கள் சொல்லி வச்சான், மனுஷன் சொல்லி வச்சதில்லை. மகான்கள் மனுஷன் செத்தான்னா அதை அறியவும் முடியும், அடையவும் முடியும்னு மகான் சொன்னான். மனுஷனால சொல்ல முடியாது. இப்போ நான் செத்துட்டேன்னா எனக்கு மட்டும்தான் நான் சொர்க்கத்துக்கு போனா நரகத்துக்கு போனான்னு எனக்கு தெரியும். ஆனால் என் மனைவி என் பிள்ளைங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஏன்னா என் உயிர் போகிறதையே அவங்களால தடுக்க முடியாது.
அப்புறம் நான் எங்க போனேன்னு அவங்க சொல்ல முடியும். இது அறியாமையில நிறைய ஜனங்கள் இப்படி எல்லாம் கற்பனையில சுத்துறாங்க. நான் சொல்றதெல்லாம் இந்த மக்களுக்கு, இந்த உலக மக்களுக்கு நான் சொல்ற நன்மைகள் என்ன, என்னுடைய கேள்வி பதில்கள் அப்படின்னா, யாருமே இந்த உலகத்துல தாழ்ந்தவன் கிடையாது, யாருமே இந்த உலகத்துல உயர்ந்தவன் கிடையாது, இல்லையா? எல்லாரை விட உயர்ந்தவன் இறைவன் மட்டும்தான் உயர்ந்தவன், மற்றவெல்லாம் சமந்தான். இங்க ஜாதி மதம் இனம் குலம் கோத்திரமே கிடையாது. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் யாரை சொல்லலாம் அப்படின்னா, நல்ல காரியங்கள் நல்லதை பல பேருக்கு செய்யறவன் உயர்ந்தவன். பல பேருக்கு தீமையை செய்து பலருக்கு தீமையான செயல்கள் செய்யும் போது அவன் தாழ்ந்தவன். ஆனா பிறப்பால ஜாதியோ மதமோ இனமோ எதுவுமே கிடையாது. மீதியெல்லாம் மனுஷன் மனசுக்கு ஏற்ற மாதிரி உருவாக்கின்னு தான். இயற்கையில எதுவுமே கிடையாது. இயற்கையில உருவானவன் மனுஷன். மனுஷனை யாராவது செய்ய முடியுமா? ஒரு பொம்மை மாதிரி செய்யவே முடியாது. அப்போ இயற்கையில வந்தவன் இவன் இயற்கையை வாழ தெரியணும். இவன் இயற்கையை வாழாத செயற்கையில போய் சேர்ந்துட்டு மதங்க ஜாதிங்க, இவன் தாழ்ந்தவன் இவன் உயர்ந்தவன், என் மதம் உயர்ந்தது, எவன் மதமும் உயர்ந்தது கிடையாது, எவன் மதமும் தாழ்ந்தது கிடையாது. எல்லா மதத்திலும் தவறுகள் இருக்குது, எல்லா மதத்திலையும் நன்மையும் இருக்குது. அது இந்து மதத்திலையும் நன்மை இருக்குது, இந்து மதத்திலையும் தீமையும் இருக்குது. கிறிஸ்துவ மதத்திலையும் நன்மை இருக்குது, கிறிஸ்துவ மதத்திலையும் தீமை இருக்குது. எந்த மதமும் யோகியமான மதம் எதுவுமே கிடையாது. எல்லா மதத்திலையும் தவறு உண்டு, எல்லா மதத்திலையும் நன்மை உண்டு. மகான்கள் எல்லா நன்மையும் சொல்லிக்கிறான், ஆனா எவனும் மனுஷன் எடுக்கிறது இல்லை. அதனால மனுஷனால நன்மையும் தீமையும் நடந்துன்னு இருக்குது. மகான்கள் சொன்ன வழியில போனால் நன்மை மட்டுமே நடக்கும். இறை வழிபாட்டை காசுக்காக பண்ணக்கூடாது, பண்ணாவே அங்க தீமை உருவாகும். கடவுளுக்காக பண்ணினா அங்க தீமை இருக்காது. நான் இந்த உலக மக்களுக்கு சொல்றது, எல்லாருக்கும் முடிஞ்சவங்கெல்லாம் நன்மையை சொல்லுங்க, முடிஞ்சவங்கெல்லாம் நன்மையை செய்யுங்க, வேற்றுமையை நினைக்காத அன்பை வழங்கும். அதுவே மனித ஒற்றுமைக்கு உருவாக்கப்படும் அடிப்படையா இருக்கும். இதுதாம்மா என்னுடைய வார்த்தை.
அதான் அந்த ஐயா வந்து சமாதி நிலை அடையிறதுக்கு முன்னாடியே இந்த கனடாவில் ஒரு பெண்ணுக்கு போயிடுச்சுவாங்களே
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதாவது சமாதி வைக்கிறதுக்கு முன்னாடியே ஐயா வந்து அவங்க கனவுல, அதான் முன்னாள் முதல் நாளே முன்னாள் நம்ம வந்து அவங்க இங்கே நம்ம மறுநாள் செஞ்ச எல்லா விஷயமும் முன்னாலே அவங்களுக்கு காட்டி கொடுக்குறாரு.
முன்னாடி முத நாள் 16ஆம் தேதி
நாளைக்கு இது நடக்க போகுதுன்றதை முன்னாலே நடந்த மாதிரியே காட்டி கொடுக்குறாரு.
ம்
அப்போ 17ஆம் தேதி அவங்கள நம்மளை கான்டாக்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஐயாவுக்கு வந்து இந்த மாதிரி நான் வந்ததுங்க கனவு, ஆனால் இது என்னன்னு தெரியல, எனக்கு பயமாகுதுன்னு கனவு பண்ணுறாங்க.
ம்
நம்ம இங்கே இருந்ததுனால ஐயா சமாதி ஆனதுனால நம்மளால் ஃபோன் எடுக்க முடியல.
ம் ஃபோன் எடுக்கல.
அப்போ 2 நாள் கழிச்சு அவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ஐயா நீங்கள் 17ஆம் தேதி தான் இது நடந்தது, ஆனால் எனக்கு 16ஆம் தேதி ஐயா வந்து இந்த கோலத்தை காமிச்சு கொடுத்தாரு. நான் இது வரைக்கும் ஐயாவோட சமாதிக்கே வந்ததில்லை, ஐயாவோட ஆசிரமம் வந்ததில்லை, ஐயாவை நேரடியாக கூட பார்த்ததில்லை.
ம் ம்
ஆனால் நீங்கள் சமாதியில் என்னென்னலாம் பண்ணீங்களோ அது மொத்தமும் எனக்கு முன்னாலே எனக்கு தெரிஞ்சிடுச்சு, இது என்ன அதிசயம் அப்படின்றாங்க.
தெரிஞ்சிருச்சு. ம்
அந்த உணர்வு ஒரு சிலரால் ஒருத்தரோட ஒருத்தர் லிங்க் பண்ண முடியும்.
ம் திங்க் பண்ண முடியும்.
லிங்க் பண்ண முடியும். அந்த மனசே ஒரே வேவ் லென்த்தாக இருந்ததுன்னா ஒன்னோட ஒன்று ஜாயிண்ட் ஆகிடும்.
இப்போ சின்ன டவுட்டியா, இப்போ இதாவது என் சொந்த பந்தத்தில் என் வீட்டில் எல்லாத்துக்கும் நடக்கிறது என் வீட்டுக்கு மனைவிக்கு தெரியுது.
ஆமாம்.
இப்போ ஐயா வந்து இங்கே 16ஆம் தேதி 17ஆம் தேதி சமாதி ஆக போகிறது.
ம்.
16ஆம் தேதி எங்கேயோ நாடு கடந்து தாண்டி இருக்க ஒரு பெண்ணுக்கு போய் இது காமிச்சிருக்காரு.
ஆமாம்,
இது என்ன அந்த அந்த பெண்ணுக்கு என்ன ஒரு நிலையை காட்டுறதுக்கு சொல்லியிருக்காரு இங்க?
அதுதான் சாமி அந்த வேவ் லென்த் அவங்களுக்கு என்னன்னா, ஐயாவை வந்து ஒரு உயர்ந்த இடத்துல அவங்க வச்சிருக்காங்க, பார்க்கலாம் எல்லாம் இல்லை.
வச்சிரு பார்க்கலாம்ல.
ஐயாவோட ஒரு ஒரு வார்த்தையும் இதை வந்து இந்த மாதிரி வார்த்தைகளை ஒரு சாதாரண மனுஷனோட வாயில வராதுன்றதை புரிஞ்சுக்கினுக்கிறாங்க.
ம் ம்
இதை சொல்லக்கூடிய ஒருத்தர் நிச்சயமா மிகப்பெரிய மகானா தான் இருக்கணும்.
ம்
இந்த கலியுகத்தில் வந்த சிறந்த ஞானியால தான் இப்படி ஒரு விஷயத்த சர்வ சாதாரணமாக சொல்ல முடியும் அப்படின்றத அவங்க புரிஞ்சதுனால முன்னாடியே அவர் வெளிப்படுத்துறாரு.
சொல்ல முடியும். வெளிப்படுத்திட்டார்.
ஒன்றும் இல்லை சாமி, எங்கள் மாமியாருக்கு வந்து கேன்சர் வந்துச்சு. அதாவது கர்ப்பப்பையில் கேன்சர் இருந்தது.
ம்
அதை டாக்டருங்க வந்து அந்த கர்ப்பப்பையை வெட்டி எடுத்து இருந்தாங்கன்னா அந்த கேன்சர் கட்டி அப்படியே போயிட்டுருக்கும்.
ம் ம்
அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கரண்ட்டில் கரைச்சிடலாம் கரண்ட்டில் கரைச்சிடலாம்னு சொல்லி அதை அந்த இது வைப்பாங்க இல்லையா, லேசர் மாதிரி, அந்த சிகிச்சை பண்ண பண்ண என்ன ஆச்சுன்னா இது வந்து பிளட்டில் பறந்து கலந்துருச்சு.
ம் ம் சார்.
கர்ப்பப்பையும் எடுக்கலை, ஆனால் இந்த கேன்சர் கட்டியானது என்ன, அது கர்ப்பப்பையில் கலந்து கடைசியில் தலைக்கு போயிடுச்சு.
ம் ம் கேன்சர் கட்டி இப்போ ரத்தத்தில் பாருங்க.
ஆமாம், இப்போ வந்து அது என்ன ஆச்சு, நாளடைவில் அது வந்து தலைக்கு போயிடுச்சு. தலைக்கு போயிடுச்சு, மூளையை பாதிச்சிச்சு. அவங்க சில டைமில் என்ன பண்ணுவாங்க, சுயநினைவோடு இருப்பாங்க. சில டைமில் வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுறேன்னு அவங்களுக்கு தெரியாது. அப்போது எங்கள் மச்சான், அதாவது அந்த அம்மாவோட புள்ள, அவன் ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு லாரி ஆக்சிடெண்ட்டில் லாரி வந்து டயர் இது மேலே ஏறி இந்த மோஷன் போகிற இடமும் யூரின் போகிற பையன் கட்டாகி போச்சு. அதுக்கப்புறம் ஒரு 8 வருஷத்துக்கு அப்புறம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணி அதெல்லாம் சரி பண்ணிட்டாங்க. அப்புறம் என்ன ஆச்சு, கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, லிவர் இதுவாகிடுச்சு. அப்போ சீரியஸாக இருக்கிறான். அப்போது சீரியஸாக இருந்து நம்ம கேஎம்சியில் தான் வந்து சேர்த்தாங்க. அவங்க இருந்தது கடப்பாவில், ஆந்திராவில் இருந்தாங்க. அப்புறம் அங்கே வந்து வைத்தியம் சரியாக பண்ணலன்னு அப்புறம் இங்கே வந்து நம்ம மேற்பார்வையில் தான் பார்த்துருந்தோம். நம்ம வீட்டில் தான் தங்கி வைத்தியம் பண்ணிட்டு இருந்தோம். அவன் என்ன பண்ணான், முன்னாள் நைட்டு செத்துட்டான். எப்போ நைட்டு செத்துட்டான்.
முதல் நாள் ஆயிடுச்சு சார்.
ஆனால் எங்கள் மாமியாருக்கு தெரியாது, ஏன்னா அவங்க சுயநினைவு இல்லை, சுயநினைவு இல்லாமல் தான் இருக்கிறாங்க.
ம்
அப்போ நான் வீட்டுக்கு வரேன், இவங்க எல்லாரும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. நான் மட்டும் வீட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா இந்த அம்மா எப்படி இருக்கிறாங்க தெரியாது, யாருமே இல்லையே, பசங்க இருக்கிறாங்க, இந்த அம்மா இருக்கிறாங்க. சரி வீட்டில் யாருனா இருக்கணும் நம்ம இருக்கணும், நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அப்போ அவங்க சில டைம் நினைவு வரும்போது என்ன கேட்குறாங்க, என்ன நான் எப்படி இருக்காங்க அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை தான், நல்லா தான் இருக்கிறான் அவன், ட்ரீட்மெண்ட் போயின்னு இருக்குது, நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்னாங்க. சரி கேட்டுட்டு என்ன பண்ணால் படுத்துட்டாங்க. படுத்துட்டு சரி நானும் என்ன பண்ணேன், இது எதுவுமே நடக்காத மாதிரி, அவன் சத்ததே தெரியாத மாதிரி நானும் கூட பக்கத்தில் தான் படுத்துட்டு இருக்கிறேன். இந்த அம்மா இப்படி படுத்துட்டு இருக்காங்க. திடீர்னு நைட்டில் ஏந்து ஒரு அழுகுற சத்தம் கேட்குது.
ம்
தேம்பி தேம்பி அழுகுறாங்க. நான் துடிச்சு முடிச்சு ஏந்து உட்காந்து பார்க்குறேன், என்னத்த ஏன் அழுகுறீங்க அப்படின்னா, இல்லை மூர்த்தி செத்துட்டான் அப்படின்றாங்க.
ஆ
எப்போ சுயநினைவு இல்லாத ஒரு நிலையில கூட அங்கே அவன் செத்துட்டான்றதை இங்கே வந்து காட்டுறாங்க.
இல்லாமல் காட்டுறேன்.
அந்த உணர்வு, அந்த தாயோட பந்தம், இது வந்து பெண்கள் ஆணோட பெண்களுக்கு வந்து இந்த உணர்வு ரீதியாக எல்லாரோட அட்டாச்மெண்ட் அதிகம். இது வார்த்தையால் விவரிக்க முடியாது.
ம்.
இது யாருன்னா சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
ஒரு நல்லா ஒரு வேஜி எப்படி நடக்கிற விஷயங்களை அனுமானித்து புத்தி சொல்லிக்கலாம்.
சொல்லுங்களா?
ஆனால் சில டைம் புத்தி சுயநினைவு வரும், பல டைம் சுயநினைவு இல்லாமல் இருக்கிற ஒரு அம்மா ஏந்து உக்காந்து நடுராத்திரியில் அழுகுறாங்க, இல்லை செத்துட்டான் எனக்கு தெரியுது அப்படின்றாங்க. அப்போ எவ்வளோ பெரிய விஷயங்கள் இது. அதுதான் அந்த நுண் உணர்வானது பரவி இருக்குது சாமி. அதான் இந்த உலகன்றது உணர்வுல தான் இருக்குது.
பரவாயில்ல. ம்.
அந்த பாசத்துல தான் கட்டி வச்சுக்கிறான் அந்த இறைவன் இந்த உலகத்தை. அதுக்கு தான் எல்லாரும் சேர்ந்து வாழுங்கன்னு சொல்றது காரணமே அதுதான். சரிங்களா?
ம்.
இந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள் இதெல்லாம் ஒரு அமானுஷம் மாதிரி. இதை அனுபவிக்கும் போது தான் தெரியும்.
தெரியும்.
இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இதெல்லாம் ஒரு மிராக்கள் மாதிரி தான் சொல்ல முடியும். எப்படி நடந்து விவரிக்கவே முடியாது. அந்த மாதிரி விஷயங்கள் இந்த உலகத்தில் ஏறக்குறைய எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, நாமளும் பார்த்துன்னு தான் வரோம். அப்போ மனமான சுத்தமாக இருந்தால் நம்ம அறிவுக்கும் எட்டும், அறிவுக்கு எட்டின விஷயம் இந்த முகத்தும் காட்டி கொடுக்கும். சரிங்களா? அது முகத்தில் தெரியும்.
சரி, நன்றி.
நன்றி சாமி.
ஆத்மா.
ஆத்மா.